தருமபுரியில் 30 லட்சம் மதிப்பீட்டில் வேப்பம்பட்டி பகுதியில் துணை சுகாதார நிலையம் அரூர் எம்எல்ஏ குத்து விளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். தர்மபுரி மாவட்டம் அரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வேப்பம்பட்டி ஊராட்சியில் கடந்த 2 வருடத்திற்கு முன்பு இப்பகுதியில் துணை சுகாதார நிலையம் அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில், அரூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ சம்பத்குமார் சீரிய முயற்சியில் 15வது நிதிக்குழு மானியத்தின் மூலம் வேப்பம்பட்டி ஊராட்சி மாம்பட்டியில் துணை சுகாதார நிலையத்தை அரூர் எம்எல்ஏ சம்பத்குமார் குத்து விளக்கு ஏற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதில் சுகாதார பணியாளர்கள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் தர்மபுரி மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் மற்றும் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆர்.ஆர். பசுபதி, ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் மோகனப்பிரியா, சிவன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், செவிலியர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.